திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் சேம் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
சகோதரனே.
இன்னைக்கு நாம் பார்க்க போகிறவர் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த பகை கடிதல்.
குமரகுருதாச சுவாமிகள் அருளிய
நம்ம தினந்தோறும் ஒவ்வொரு பதிகமாக பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ எட்டாவது பாடல் பார்க்க போகிறோம். இதை திருப்பதிகத்தை காலை மாலை பூசித்து பத்தி பிறங்க பாடுவார். திருமயில் மீது செவ்வேட்பரமனை தரிசிப்பர், பகையை வெல்வர் அப்படின்னு நம்ம பாம்பன் சுவாமிகள் கொடுத்துருக்காரு.
மீது பரவி ரசிப்பார்
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். அதாவது இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்து காணாதீங்க. எங்களை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்லா ஆதரவு கொடுத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கலயனமா கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கல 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 எனமா
கவினோடு
கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. எவ்வளோ அருமையாக ஒரு பாடல் கொடுத்துருக்காரு பாருங்க. கலகலனும் பல பலனும் வருதான். இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல கலமணியே பல பல பதமணியே கலகல கலயனமா கவினொடு வறுமையிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே.
இந்த பாடலுக்கான விளக்கம் பார்ப்போம். மேலே விளங்கும் மயூர வாகன முருகா என தியானிக்கும் என் எதிரில் கழுத்தணிகள் பலவும் கலகலவென ஒலிக்கும்படி அழகாய் வரும் மயிலே, விளங்கும் கொண்டையுள்ள மயிலே, உன் இறைவனை கொண்டு வந்தருள்வாயாக.
இறைவனை கொண்டு வருவார்.
அழகான பாடல். எவ்வளோ அருமையாக அந்த மயிலை வர்ணிச்சு, இதுதான் நம்ம அப்படியே அவங்கள குளிர்ச்சி பண்ணுறது. எவ்வளோ ஒரு அருமையாக, நீ அருமையான மயில் இல்லையா, இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணுகிறிய, சூப்பராக இருக்கிறிய, போய் முருகனை கூட்டின்னு வாயேன் அப்படின்னுட்டு கூட இரு அருமையாக சொல்லி அவங்கள கூப்பிட்டுன்னு வர சொல்கிறார். உன்னுடைய இறைவனை கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு அருமையாக பாடுறார். இலகையின் மயில் முருகா வென நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கலகல கலவெனுமா கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. இலகையின் மயின் முருகா பென நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கலகல கலவெனுமா கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கலகல கலயனமா கவினொடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே கொணர்தியுன் இறைவனையே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
தினந்தோறும் முருகப்பெருமானண்ட விளக்கேற்றி வச்சுட்டு இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. பாடி முருகப்பெருமானுடைய திருவருளையும் பாம்பன் சுவாமிகளுடைய குரு அருளையும் பெறுவோம். நடக்கும்னு நினச்சி எல்லாரும் வேண்டுங்க. ஏன்னா கலியுக தெய்வம், கண் கண்ட தெய்வம் கந்தப்பெருமான் மயிலேறி ஓடி வந்து நம்மளை எல்லாம் காக்கக்கூடியவர். அழகான குலவிடு சிகைமயிலே கொணர்தியுன் இறைவனையே. பாட முடிஞ்சவங்க பாடுங்க, பாட நேரம் இல்லாதவங்க கேளுங்க. கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும் எங்கும் இறைவன்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.